இல்லை, அது உறுப்பினர்கள் சேர்க்கை தான் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லிடணும்னா பார்த்தீங்கன்னா, இப்போ மேஜர் பார்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தா திமுக, அண்ணா திமுக.
ம். ம்.
அண்ணா திமுக என்ன இந்த கூட்டணி பிரச்சனையே பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. பூத்துல கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி 300 பேர் நம்மளுடைய உறுப்பினர்களாகவே இருக்கணும்.
ம். ம்.
30%ங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் ரெடி பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நாளைக்கு ஆரம்பிக்கிறாரு.
ம். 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 ஓகே.
எல்லா மாவட்டங்கள்லையும் ஆரம்பிக்குது. 76 மாவட்ட செயலாளர்களும் அவங்க என்ன பொதுக்கூட்டம் நடத்த சொல்றாரு.
ம். ம்.
இது சம்பந்தமா பொதுக்கூட்டம் நடத்துங்க.
ம். ம்.
3வது தேதி தான் என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு வீடா போக ஆரம்பிங்க. பட் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம போய் நம்ம டார்கெட்டை முடிச்சிடணும். 100%. அதாவது அதிமுக காரங்களாகவும் இருந்தாலும் அந்த ஏரியால ஒரு அதிமுக தான் ஓட்டு போடுவார், அவர் நிர்வாகியா இருந்தா கூட போங்க பேசுங்க.
ம். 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 ம்.
நீங்க அவர் உறுப்பினர் ஆகிறாரோ இல்லையோ, என்ன பிரச்சனைகள்ங்கிறத சொல்லுங்க, காது கொடுத்து கேளுங்க அப்படிங்கிற அரிசி.
ம். ஓகே.
பிரச்சாரம் என்ன பிரச்சாரம் போயிருக்காங்க? இல்ல முடிவு பண்ணிட்டாங்களா கூட்டணி கட்சியை, கூட்டணி ஆட்சியை தனி பெரும்பான்மைங்கிறத முடிவு பண்ணிட்டாங்களா முதல்ல?
ம். ம்.
இல்ல நீங்க சொல்லுங்க, பிரச்சாரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களே, இப்ப பேசி முடிச்சிட்டாங்களா?
ம்.
இப்ப யாரு கூட்டணி யாரு?
ம். இல்ல அது தேர்தல் சமயத்துல முடிவு பண்ணிப்பாங்க சார். அது ஏன் சார் நீங்க வந்து ஒரே ஒரே பேசி ஒரு பூதாகரமாக்குறீங்க?
ஏன் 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 இப்ப அது பிரச்சனையே அவங்களுக்கு அதுதானங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாளைய தினம் ஒரு திட்டத்தை துவங்க போறாங்க. திமுக கட்சி சார்ந்த ஒரு நிகழ்ச்சி. குறிப்பா அதனுடைய பேரு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து துவக்க வைக்கிறாங்க.
தமிழ்நாடு.
இந்த நிகழ்ச்சியினுடைய சாராம்சம் என்ன? அது எந்த நோக்கத்திற்காக வந்து இப்ப இந்த 4வது இப்ப தேர்தல் நெருங்க போகுது. இந்த இதை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. என்ன திட்டம் சார்?
இல்லை, அது உறுப்பினர்கள் சேர்க்கை தான் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லிடணும்னா பார்த்தீங்கன்னா, இப்போ மேஜர் பார்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தா திமுக, அண்ணா திமுக.
ம். ம்.
அண்ணா திமுக என்ன இந்த கூட்டணி பிரச்சனையே பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
நீங்க எலெக்ஷன் வந்து 2026 தேர்தல் வேலையை திமுக ஜரூரா பார்க்குது, பரபரப்பாக ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். நீங்கள் ஏற்கனவே வரிசையாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே
ம்.
ஒரு கான்செப்ட்ல என்ன பண்ணாரு, ஒரு ரொம்ப வீக்காக இருக்கிற தொகுதிகள் அது எல்லாத்தையும் கூப்பிட்டு நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு என்னென்ன பிரச்சனைகள்,
ம்.
எம்எல்ஏக்கள் வர்றதில்ல, எம்பி வரக்கூடாது, மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அதில். ஆமாம், மற்ற ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள்னு அவங்கள மட்டும் கூப்பிட்டு இந்த வீக்காக இருக்கிறத மட்டும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு பார்த்துருக்கிறாரு அப்படின்னு வச்சுங்களேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 25-30 தொகுதிகளை பார்த்துட்டார். இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் சேர்க்கை தான் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு அதுக்கான ஒர்க்கு வந்து நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஸ்டெப் பை ஸ்டெப் ஜூலை 1 ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது.
ம்.
அந்த என்ன சொல்லிட்டாரு, டோர் டு டோர் கேன்வாசிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஃபர்ஸ்ட் ரவுண்டு பார்த்துடுறாங்க திமுக.
ம், ம். ஓ!
அதாவது உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படிங்கிறதுக்காக ஒரு தனியாக ஆப் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஐடி விங்கு என்ன ஐடி விங்கு அந்த ஆப்பில் கேள்வி பதிலோட போட்டு ரொம்ப ப்ராப்பராக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். ம்.
ஸோ டோர் டு டோர் எதுக்காக அது அந்த கான்செப்ட் வந்து உறுப்பினர்கள் சேர்க்கை ஏற்கனவே திமுக அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. 2 கோடி உறுப்பினர்கள் நாங்களே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு அதை சொல்லிட்டாங்க.
ம், ம்.
டிஆர்பி ராஜா வந்து ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
2 கோடி உறுப்பினர்கள்ங்கிறத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன, ஏன்னா அவர் தானே IT wing, அவர் தானே இன்சார்ஜ்.
ம், ம், ம். ம். தலைவரா இருக்காரு. ம்.
ஆமாம் ஆமாம், அதனால செயலாளராக இருக்காரு. முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக இப்போ என்ன பண்ணுறாங்க, மீண்டும் உறுப்பினர்கள் சேர்க்கை.
ம்.
அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, பூத்து கிட்டத்தட்ட 5000த்துக்கும் மேற்பட்ட பூத்துகள் இருக்கு, வாக்கு சாவடிகள்.
ம், ம்.
இந்த வாக்கு சாவடிகள் ஒவ்வொன்றிலும் என்ன சொல்றாங்க, 30% திமுகவா இருக்கணும்.
அதாவது வாக்கு உள்ள நபர்கள்.
அதாவது ஒரு
அதாவது இப்போ ஒரு பூத்ல ஒரு 1000 ஓட்டு இருக்குன்னா, ஒரு 300 அந்த வோட்டர்ஸ் வந்து டிஎம்கே உன்னுடைய பெர்சன்ஸா இருக்கணும் அப்படின்னு மெம்பர்ஸா இருக்கணும்.
ஆமா மெம்பர்ஸா இருக்கணும், மெம்பர்ஸா இருக்கணும். அதாவது ஆமா, அதாவது எப்படி இருக்குன்னா ஒரு 200 பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆதரவாளர்களா இருப்பாங்க, உறுப்பினர்களா இருக்க மாட்டாங்க.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் திமுக ஆளுங்கட்சிங்கிறதுனால அடிப்படையில் அப்படி வந்து ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கோம். இப்போ ஒரு என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நீங்க ஒரு பூத்துல கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி 300 பேர் நம்மளுடைய உறுப்பினர்களாகவே இருக்கணும்.
ம். ம்.
30%ங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் ரெடி பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நாளைக்கு ஆரம்பிக்கிறாரு.
ம், ம், ம். ஓகே.
எல்லா மாவட்டங்கள்லையும் ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்த நாள் அது ஒரு 3 நாள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க. ஜூலை 2ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட இந்த 76 மாவட்ட செயலாளர்களும் அவங்க என்ன பொதுக்கூட்டம் நடத்த சொல்றாரு.
ம். ம், ம், ம்.
இது சம்பந்தமா பொதுக்கூட்டம் நடத்துங்க.
ம்.
3வது தேதி தான் என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு வீடாக போக ஆரம்பிங்க. பட் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம போய் நம்ம டார்கெட்டை முடிச்சிடணும் அப்படின்னு.
ம், ம்.
அதாவது ஏற்கனவே 2 கோடி இருக்கிறாங்க, இவங்களுடைய டார்கெட்டு இன்னும் ஒரு 2 கோடி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
ஓ!
ஒரு பெரிய லெவலில் தான் சொல்றேன், நம்ம திமுக வந்து எலெக்ஷன் ஒர்க்கை ரொம்ப ப்ராப்பராக ஆரம்பிச்சிருச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம். இப்ப வீடுதோறும் வந்து சந்திச்சு இது பண்ண சொல்லியிருந்தீங்க. அது வந்து எப்படி சார்? அவருடைய குறைகளை கேட்டு அறிந்து தீர்ப்பதற்கான இதா?
அதுதான் மேட்டர். அதுதான் அவன் என்ன சொல்றாரு, 100% அதாவது அதிமுக காரங்களாகவும் இருந்தாலும் அந்த ஏரியால ஒரு அதிமுக தான் ஓட்டு போடுவார்.
ஓ! ம். ம்.
அவர் நிர்வாகியா இருந்தா கூட போங்க பேசுங்க, நீ அவர் உறுப்பினர் ஆகிறாரோ இல்லையோ, என்ன பிரச்சனைகள்ங்கிறத சொல்லுங்க, காது கொடுத்து கேளுங்க அப்படிங்கிறாரு சி.
ம், ம், ம். ம். ஓகே.
காது கொடுத்து கேளுங்க. முதல்ல என்னென்ன பிரச்சனைகள் உங்க ஏரியால இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறோம் நம்ம.
ம். ம். ம்.
இன்னும் 10 மாசம் இருக்கு, அது தீர்வுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யலாம்.
ம்.
ஏரியா பிரச்சனை, மற்றபடி பொது பிரச்சனைகள்ங்கிறது வேற. ஒவ்வொரு ஏரியால பிரச்சனைன்னு இருக்கும்ல, நீண்ட கால பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ஓகே. ஓகே. இப்ப எனக்கு முதல் கேள்வி என்னன்னா சார், இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, உறுப்பினர் சேர்க்கையை வந்து கிட்டத்தட்ட 100ல ஒரு 30% ஆஃப் வோட்டர்ஸ் வந்து டிஎம்கேவினுடைய மெம்பர்ஸா ஆக்கணுங்கிற ஒரு டார்கெட்ட வந்து முதலமைச்சர் குடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி, இப்போ அதுக்குண்டான வேலைகள் தான் செய்ய போறாங்க நாளையிலிருந்து அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ
ஆமா.
AIADMK கட்சி சார்பாக வந்து ஏற்கனவே வந்து உறுப்பினர் சேர்க்கையை வந்து முடிச்சு, இப்ப அவங்க தேர்தல் பிரச்சாரம் அளவுக்கு வந்து இப்போ களமிறங்க போறாங்க. அப்போ அதிமுக அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல இந்த இடத்துல.
என்ன பிரச்சாரம் போயிருக்காங்க?
இல்ல பிரச்சாரத்த வந்து அடுத்து துவங்க போறாங்க. ஜூலை 7ஆம் தேதி முதல் துவங்க போறாங்கங்கிறதாகவும், அதுக்கு முன்னாடியே இப்ப டிஎம்கே இப்ப தான் வந்து இந்த நீங்க சொல்றபடி இந்த உறுப்பினர் சேர்க்கையில் வந்து டார்கெட் வச்சு முதலமைச்சர் இப்போ பண்ணிட்டு இருக்கறதா சொன்னீங்க இல்லையா?
முடிவு பண்ணிட்டாங்களா? இல்ல முடிவு பண்ணிட்டாங்களா? கூட்டணி கட்சியை, கூட்டணி ஆட்சியை தனி பெரும்பான்மைங்கிறத முடிவு பண்ணிட்டாங்களா முதல்ல?
ம். ம்.
இல்ல நீங்க சொல்றீங்க பிரச்சாரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களே, இப்ப பேசி முடிச்சிட்டாங்களா?
ம்.
இப்ப யாரு கூட்டணி, யாரு?
ம். இல்ல அது தேர்தல் சமயத்துல முடிவு பண்ணிப்பாங்க சார். அத ஏன் சார் நீங்க வந்து ஒரே ஒரே பேசி ஒரு பூதாகரமாக்குறீங்க?
ஏன் ஏன் இப்ப அது பிரச்சனையே அவங்களுக்கு அதுதானேங்க.
ம்.
இப்ப பிரச்சனையே இது வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுக விட்டுருங்க, அண்ணா திமுக இது வரைக்கும் யார்ட்டையும் ஷேர் பண்ணதில்லை.
ம்.
அதாவது கூட்டணி ஆட்சிங்கிறது இதுவரை இருந்ததில்லை.
ம்.
அது எம்ஜிஆர் காலத்துல தான், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் காலத்துக்கு அப்புறம் எடப்பாடி 4.5 வருஷம் முடிச்சிட்டாரு. இப்போ புதுசா ஒரு அண்ணா திமுக ஒரு கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்திருக்கு.
ம்.
அது முதல் கிளியர் ஆயிட்டாங்களான்ற நான்.
ம்.
நீங்க அப்புறம் பிரச்சாரம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். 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 ம்.
நீங்க திமுகவை தோக்கடிங்க, அதெல்லாம் ரைட்டு. நீ கூட்டணி ஆட்சியில இருக்கிறீங்களா?
ம். ம்.
அண்ணா இது பிஜேபிக்கு நீங்க வந்து ஆட்சியில பங்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? அதை கிளியரா சொன்னீங்கன்னா பப்ளிக்கை போய் நீங்க பார்க்க முடியும்.
ம். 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 ஓகே.
அது சொல்லணும்ல.
ம். ம்.
திமுக ஒரு தெளிவா இருக்கு, அவங்க ஒர்க் பண்றாங்க. திமுக தான் ஆட்சி அமைக்க போகுது, முதல்வர் வந்து ஸ்டாலின் தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணி போறாங்க.
ம். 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 ம்.
இப்ப நீங்க பிஜேபியோடைய கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்கன்னா எடப்பாடி முதல்வர்னே வைங்க, இப்ப யார் யார் துணை முதல்வர்னு சொல்லிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும்ல. எங்களுக்கெல்லாம் ஒரு கிளியரா இருக்கும்.
ம்.
எடப்பாடி வந்தாருன்னா நாங்க பாக்குறப்ப ரைட்டு கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு, இவர் வந்து விஜய் வந்து துணை முதல்வர், அண்ணாமலையில நயினார் நாகேந்திரன் தான் 2 துணை முதல்வர்கள், யார் யாருக்கு என்னன்னு எல்லாம் தெரியணும்ல.
ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
இதெல்லாம் இருந்தா தானே எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு திருப்தியா இருக்கும்.
ம். ம்.
சொல்லுங்க.
Okay sir. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ அந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த ஒரு கேம்பெயின வந்து எடுத்துட்டு கொண்டு போக போறாங்கன்னு சொன்னீங்க. அதனுடைய சாராம்சத்தெல்லாம் சொன்னீங்க. இதெல்லாம் வந்து கடந்த காலத்திலேயே திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தலையெடுத்த பிறகு அதை செயல்படுத்திய யுக்திகள் தானே சார். இப்ப அது எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. 2016ஆம் சட்டமன்ற தேர்தலில் வந்து நமக்கு நாமே என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்தினார் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். பல லட்சம் மனுக்களை பெற்றேன் என்று சொன்னார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்விதான் வந்து கிடைத்ததை பார்க்க முடிகிறது. அதன் பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட 100 நாட்கள் நான் வந்து உறுதிபட கூறுகிறேன், அண்ணா மீது ஆணையிட்டு நான் கூறுகிறேன், முதல் 100 நாட்களிலே உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் வந்து நாங்கள் வந்து செவிசாய்த்து உடனடியாக அதற்கு தீர்வு காணப்படும் என்று கூறினார். அப்ப மக்கள் கேட்க மாட்டாங்களா? 100 நாட்கள்ல நீங்க முடிப்பேன்னு சொன்னீங்க. ஆல்ரெடி நீங்க நமக்கு நாமேங்கிற ஒரு பெட்டியெல்லாம் நீங்க வந்து எடுத்துட்டு போனீங்க. அப்ப வந்து மக்கள் மத்தியில இது எடுபடுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
என்ன இப்போ ஒருங்கிணைவும் தமிழ்நாடு அப்படிங்கிற கான்செப்ட்ல உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு போறோம்.
ம்.
இப்போ நம்ம அதுதான் மேட்ரு.
ம்.
என்ன இப்போ மனு வாங்குறதுக்கு போல, குறை கேட்க போல, புரியுதுங்களா?
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொரு பூத்துலையுமே அந்த 300, அதாவது 1000க்கு 300ங்கிற ஒரு கான்செப்டுக்கான ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கு திமுக.
ம்.
அது ஒன்று.
ம்.
ஏன்னா நீங்கள் கேட்குற மாதிரி எல்லா ஊர்லேயும் கலெக்டர் இருக்கிறாங்க. ஏதாவது உங்களுக்கு மனு பிரச்சனை அப்படின்னா போய் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் மனுநீதி நாள் முகாம்னு நடக்குது, அதில் போய் கொடுக்கலாம்.
ம். ம்.
எம்எல்ஏக்கள் வர்றாங்க, இந்த அது தனி விஷயம், புரியுதுங்களா?
ம். ம்.
இது வந்து உறுப்பினர்கள் சேர்க்கை சில தொகுதிகளில் சில பூத்தில் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும் திமுக, சில இதில் 20 தான் இருக்கும், 22 தான் இருக்கும்.
ம்.
அதுதான் என்ன சொல்றாங்க, மினிமம் 30%ங்கிற கான்செப்ட் தான் இப்போ போயிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
குறை கேட்க போறாங்க, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியப்படுத்துறதுக்கு இதில் போகிற ஆட்கள் எல்லாமே ஒன்றிய செயலாளர் ஆரம்பிச்சு ஒரு பூத் கமிட்டியில் உள்ள ஆட்கள், BL2லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இப்போ.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு முயற்சிக்கான, அதாவது அடுத்த கட்ட பிரச்சாரம் அப்படிதான் நான் சொல்றேன்.
ம். ம்.
நான் இந்த முதற்கட்ட பிரச்சாரம், அடுத்த கட்ட பிரச்சாரம், முதற்கட்ட பிரச்சாரத்தை திமுக ஆரம்பிச்சிருக்கு.
ம்ஹ்ம். ம்.
இன்னும் 10 மாசம் இருக்குது, அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும், புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
இது ஒரு கிளியர் கட்டா போகுது திமுக, குழப்பத்தில் அண்ணா திமுக போகுதுங்கிறத இப்ப என்னுடைய பார்வையா இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆமா ஆமா.
இப்போ வேற என்னென்னலாம் சார் வந்து இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. முதல்ல இப்போ நம்முடைய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நான் கடந்த முறை சொன்னது போல, பல இது மாரியான எலக்ஷன் கேம்பெயின்ஸ் வந்து யுக்திகள கையாண்டு அத வந்து கொண்டு போவாரு. இப்ப அது மாதிரியான ஒரு ஒரு ஃபார்முலா தான் இந்த தேர்தலுக்கும் அது வந்து அப்ளை ஆகுமா? மேலும் தேர்தலை மையப்படுத்தி பல அதிரடியான திட்டங்கள், அதிரடியான பல நலத்திட்டங்கள் வந்து அறிவிப்புகள் வந்து வரக்கூடுமா?
கண்டிப்பா அவங்க ஏற்கனவே 200 பிளஸ்ன்னு சொல்லிட்டாங்களேங்க. திமுக கூட்டணி கட்சிகள் 200 பிளஸ் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இதுன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம போறதுக்கு முன்னாடி பூத் கமிட்டியில இருந்து ஆரம்பிச்சு இந்த பேசிக்கா சில அதை மொத்தம் அதை சொல்ல என்னது அஸ்திவாரத்தை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு போவோம் உள்ள பிரச்சாரத்துக்கு, அதுக்கப்புறம் போவோம்.
ம்.
அது எந்த யாருக்கு எந்த தொகுதி அதெல்லாம் அப்புறம்.
ம்.
இது இப்போ 234 தொகுதியிலையும் திமுக இது பண்ணுது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிறோம் நம்ம. இது அண்ணா திமுக மாதிரி இது மாதிரிலாம் கிடையாது, குழப்பம் இல்லாமல் இல்லை. இது பிஜேபிக்கு போகுது, அது அந்த குழப்பம். இங்கே 234 தொகுதியிலையும் ஒருங்கிணைவும் தமிழ்நாடுங்கிற ஒரு கான்செப்ட்ல ஸ்ட்ராங்கா போறாங்க. இது வந்து எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் இது ஒரு பெரிய பிளஸ்ஸாக போக போகுதுன்ற நான். அதுதான் என்னுடைய பார்வை.
ம். ம்.
ஆமா.
Okay sir. பொறுத்திருந்து பார்ப்போம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கப் போகிறது. அஇஅதிமுகவும் இன்னும் வரக்கூடிய நாட்களிலே பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, முதலே சொல்லிட்டேன், திருப்பி புரிஞ்சுங்க.
30% வாக்காளர். ம்.
அண்ணா திமுக பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலை. இன்னும் அவங்களுக்குள்ள குழப்பத்தை முதல் முடிச்சுக்கிட்டு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாருன்னா எடப்பாடிக்கு ஒரு உதவியா இருக்கும்னு நான் முதல்ல சொல்லிட்டேன்.
ம். ம். 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே ஓபிஎஸ் அவர்களை எதிர்பார்க்கலையே சார். இவர் இபிஎஸ் ஒரு பக்கம் தனியா ஆரம்பிச்சிட்டாரு சார் எலக்ஷன் கேம்பெயின்.
ஏங்க அதுதான் சொல்றேன்.
நீங்க நல்லா உற்று நோக்கி கவனிச்சிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதனாலதான் தோல்வி, அதனாலதான் தோல்வி, அதுதானங்க தோல்வி. நீங்க ஒரு ஐடியா கிளியரா இல்லாம நீங்க போனீங்கன்னா தோல்வி தானேங்க.
ம்.
அதுதானே கடந்த காலம் பண்ணி 2021 நீங்களே சொல்லிட்டீங்க, அதுல தோல்வி.
ம்.
இப்ப இது 2026க்கு தோல்வி ஆயிரக்கூடாதுன்ற நான் எடப்பாடி
இல்ல சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அவர் தலைமை ஏற்றதுக்கு பிறகு தோல்விய தான் சந்திச்சிருக்கிறாரு. அவர் மிகப்பெரிய வெற்றி எதுவும் சந்திக்கல அவரு. விக்கிரவாண்டி, நாங்குநேரில மட்டும் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
அந்த கிளியருக்கு தான் சொல்றேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இந்த ஓரணியில் தமிழ்நாடு இது சம்பந்தமான அடுத்த கட்ட என்னென்ன மாரியான வரக்கூடிய செய்திகள பொறுத்து நம்ம விவாதிப்போம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.